மக்கள் வணக்கம், மக்கள் சக்தி நேயர்களே. இன்றைக்கி நான் என்ன பேச போகிறேன்னாக்க, நான் சின்ன வயசில் இப்படி நடந்திருக்கேனான்னு நான் யோசிச்சு பார்க்குறேன். இப்போ கூட இப்படி நடந்த மாதிரி தெரியல. ஒரு புத்திசாலியாக, ஒரு பொறுமையாக, ஒரு பெரியவருக்கு, ஒரு வயதானவருக்கு ஒரு உதவி புரிகிற மாதிரியும், அதே மாதிரி ஒரு பணி செய்கிற ஆளுக்கு புத்தி வரா மாதிரியும், ஒரு சின்ன பையன், ஒரு 15 வயதுக்குரிய பையன் வந்து பேசினது எனக்கு புல்லரிச்சது. எனக்கு சூப்பர், அவன் என்றைக்கும் நல்ல முன்னுக்கு வந்துடுவான் அப்படிங்கிற மாதிரி தோணித்து. நல்லா படிக்கிற பையன், என் உறவுக்கார பையன். என் உறவுகளே, என் பையனா அது அப்படின்னு கேட்டு எனக்கு ஃபோன் போடுங்க, கீழே மெசேஜும் பண்ணுங்க. நீங்கள் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியும். அப்போ தான் என் உறவுக்கார பையன் ஒருத்தன் அருமையாக ஒன்று டீல் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம், வாழ்நாளில் வேண்டிய விஷயம். இதெல்லாம் தான் சமயோஜித புத்தி, அறிவானவர்கள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். என்னன்னாக்க, அவங்க வீட்டில் தாத்தாவை வச்சுட்டு இருக்காங்க. தாத்தா இருக்காங்க, தாத்தா கூட இருக்காங்கன்னு சொல்லலாம். தாத்தாவை வச்சிட்டு இருக்காங்க, தாத்தா இருக்காங்கன்னு சொல்லாம இவர்கள்லாம் தாத்தா கூட இருக்காங்க. அதுதாங்க மரியாதை. இப்போ என்னப்பா வயசாயிடுச்சு, உங்க பையன் கூட இருக்கீங்களா அப்படின்னா, இல்லை என் பையன் என்கிட்ட இருக்கான் அப்படின்னு ஒரு வயசானவர் சொன்னார். அப்போ எனக்கு தோணித்து, ஆஹா, இவங்களுக்கும் கொஞ்சம் மனசுல ஒரு ஈகோ இருக்கு பாவம். அதனால இனிமே நம்ம வந்து யாரு என்ன சொன்னாலும் நான் அப்பா கூட இருக்கிறேன், அப்பா உன் கூட நீ வச்சுட்டு இருக்கியாப்பா அப்பாவை அப்படின்னு இல்லாம, இல்லை நான் அப்பா கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்ற அந்த தன்மை வரணும் அப்படிங்கிறது அந்த பெரியவர் பதிலிருந்து நான் கண்டுனேன். இன்னொரு பெரியவர், இப்ப இந்த பையன் வீட்டுல ஒரு பெரியவர் கூட இவங்க இருக்காங்க, வயதானவர் கூட, தாத்தா பாட்டி சித்தப்பான்னு அவ கூட இருக்கிற மாதிரி ஒரு தாத்தா கூட இருக்கான் பையன். பையன் வந்து என்ன பண்ணியிருக்கான், ஒரு நாள் வந்து ஸ்கூல்லேருந்து வரான். ஸ்கூல்லேருந்து வரும்போது தாத்தாவை பார்த்து யாரோ ஒரு மனுஷர் இப்படி வெளியில போறாரு. தாத்தா யார் தாத்தா இது அப்படின்னு. இல்லைப்பா என்னோட டிவி ஒர்க் பண்ணலன்ட்டு அவன் வந்து சரி பண்ணி கொடுத்துட்டு போறான்ப்பா தாத்தா. பையன் என்ன பையன் பேரண்ட்டை சொல்றாரு அந்த தாத்தா. என்ன தாத்தா இவரை 4 நாளாக 4 வாட்டி நான் இங்கே பார்த்துட்டேன், அப்படி என்ன உன் டிவியில் பிரச்சனை அப்படின்னு கேட்டிருக்கான். உடனே அந்த தாத்தா சொல்லியிருக்கார், இல்லைப்பா என்னோட ஆடியோ வருது ஆனால் வீடியோ வர மாட்டேங்குது, வீடியோ வருது ஆனால் ஆடியோ வர மாட்டேங்குது, இது பிரச்சனையாக இருக்கிறதுனால நான் ஒவ்வொரு வாட்டியும் அப்படி ஆயிடுது, அதனால கூப்பிட்ருக்கேன், இது நான் 5வது ட்ரிப்பு வராரு அப்படின்னு. அப்படியா, சரி குடு நான் பார்க்குறேன், உன்னோட அந்த இதை கொடுங்க, ரிமோட்டை கொடுங்க நான் பார்க்குறேன்ட்டு அந்த பையன் பார்த்தப்ப, இப்போ புது ஃபார்மாக வர அந்த டிவியில் அந்த ரிமோட்டில் ரேடியோவாகவும் கேட்டுக்கலாமா, வீடியோவாகவும் பார்த்துக்கலாமா. வீடியோ பார்க்கணுன்னா வீடியோவோட பார்த்துக்கலாமா, இல்லை வேண்டான்னாக்கா அந்த வீடியோவை ஆஃப் பண்ணிட்டு ஆடியோவாகவும் கேட்டுக்கலாமா. இந்த தாத்தாக்கு அது தெரியாமல் அவருக்கு தெரிஞ்ச அந்த டிவி ரிப்பேர் பண்ணுற கடைக்கு ஃபோன் பண்ணி பக்கத்தில் இருந்து வந்து வந்து பார்த்துட்டு அவங்க சரி பண்ணி கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு போவாராம். ஒரு ட்ரிப்புக்கு 100 ரூபாய் வாங்கிட்டு போயிருந்திருக்கார். இந்த பையன் இதை பார்த்துட்டு, இல்லை தாத்தா இது இப்போதைக்கு வர அந்த ரேடியோ மெத்தடு, இது இந்த டிவியில் வந்து நீ ரேடியோவாக கேட்டுக்கணும்னா வெறும் ஆடியோ மட்டும் உன் காதில் விழும், வீடியோ வராது, அப்படி கூட பண்ணிக்கலாம், இது அது மாதிரியான இது தானே, இது ஏன் அந்த எலக்ட்ரானிக்ஸ் பர்சன் உங்ககிட்ட சொல்லலை? இது வாட்டி எத்தனை வாட்டி வந்திருப்பாருன்னா ஒரு 5 வாட்டி வந்திருப்பாரு. இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளேயே 5 வாட்டி வந்திருக்காருன்னா நீ 500 ரூபாய் கொடுத்துருக்க அவருக்குன்ட்டு உடனே அந்த எலக்ட்ரானிக் கடை அந்த என்ன அங்கிள், நான் தான் அங்கிள் இங்கேருந்து பேசுகிறேன் அங்கிள், டிவியில் என்ன அங்கிள் ப்ராப்ளம் அப்படின்னு. தாத்தாக்கு என்ன வந்து டிவியில்? இல்லைப்பா இதுதான் ப்ராப்ளம். என்ன அங்கிள் இதுதான் ப்ராப்ளம்னு எனக்கு இப்போ தான் நான் தெரிஞ்சுட்டேன். இது வந்து வெறும் ஆடியோ வேணும்னாக்கா வெறும் ரேடியோவாக கேட்டுக்கலாம், நீங்கள் வீடியோவாக வேணும்னா வீடியோவாக மாற்றிக்கலாம், இவ்வளவு தானே வழிய இதில் வந்து அவருக்கு தெரியாதது தானே வழிய இது வந்து டிவியில் பிரச்சனை இல்லை இல்லை. ஆமாப்பா அப்படின்னு. அப்புறம் ஏன் அங்கிள் நீங்கள் வந்து எவ்வளோ அங்கிள் வாங்கிட்டீங்க? என்னப்பா நான் போயிட்டு வர்றதுக்காக என்னோட பைக்கு செலவுக்கு ஒரு 100 ரூபா பெட்ரோல் செலவுக்கு வாங்கிட்டேன்ப்பான்னாராம். அப்போ அந்த பையன் கேட்டானா, நீங்கள் 100 ரூபாய் இல்லை அங்கிள், 150 ரூபா கூட வாங்கியிருக்கலாம், ஆனால் ஒரு டைம் மட்டும் வந்துட்டு நீங்கள் இதுதான் பிரச்சனைனா இதுதான் பிரச்சனை பெரியவரேன்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லி கொடுத்துட்டு நீங்கள் போயிருந்துருக்கலாம். ஒரு டைம் வந்துட்டு நீங்கள் இதுதான் இல்லை, ரெண்டாவது டைம் கூப்பிட்டாருன்னா ரெண்டாவது டயத்துலையாவது நீங்கள் அதை சொல்லி இருந்திருக்கலாம், நீங்கள் பண்ணது தப்பு இல்லையா அங்கிள் அப்படின்னா உடனே அவருக்கு வெளியேறி போயிட்டாராம், பதிலே வரலையாம். அடுத்த செகண்டு வீட்டுக்கு ஃபோனை வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து வீட்டுக்கு வராராம். வந்துட்டு, இல்லை தம்பி இப்படி ஆச்சு அப்படி ஆச்சு ஏதோ மழுப்புறாராம். அப்படியா அங்கிள்? ஆனால் அங்கிள் நீங்கள் வந்து ஒரு வாட்டி சரி இந்த பிரச்சனையை பார்த்துருக்கீங்க, இதுதான் அப்படின்னு தெரிஞ்சுன்னு நீங்கள் மாற்றி கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு போயிருக்கீங்க. இன்னொரு வாட்டி வரீங்க, அந்த பிரச்சனையை பார்த்துட்டு இப்படி பண்ணுங்க பெரியவரேன்னு நீங்கள் சொல்லி கொடுத்துட்டு போயிருந்துருக்கலாம். இது வந்து நீங்கள் சொல்லாமல் போய் பண்ணுறது வந்து இது எந்த விதத்தில் சேர்க்கறதுன்னு எனக்கு தெரியல அங்கிள், நான் உங்களை தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுக்கங்க. இது பெரியவர் தெரியாமல் கேட்குறாரு, அவருக்கு என்ன காசு வந்துட போடுறது, அவர்கிட்ட வந்து இப்படி நம்ம பண்ணினோன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிருக்கான். அந்த பெரியவர் அந்த எலக்ட்ரானிக்ஸ் பர்சன் வெளியேறிட்டாராம். ஏன்னா சின்ன பையன், 15 வயசு பையன் கேட்குறான். அவர் 35-40 வயசு உள்ள ஆள் பேச திணறிட்டு அவர் ஏதோ பதில சொல்லிட்டு ஓகே தம்பி அப்படின்னா ஓகே இனிமேல் அப்படி பண்ணாதீங்க அங்கிள் அப்படின்ட்டு சொல்லி அனுப்பிச்சிருக்கான்.
அதாவது இந்த பெரியவர் பக்கத்தில் இந்த பெரியவர் 85 வயசுல உள்ள பெரியவர் அசந்துட்டார், ஆடிட்டார். தன் பேரன் எவ்வளவு ஒரு புத்திசாலியா கேட்டிருக்கான் அப்படின்ட்டு அவருக்கு அவ்வளவு சந்தோஷம் வந்து அவ்வளோ ஆடிட்டார். அவன் வாங்கினது கூட எனக்கு இப்போ பெருசா தெரியலப்பா, நீ இப்போ வந்து அதை வந்து அழகா அவரை மனசு நோக அடிக்காம அவரை வந்து எஜுகேட்டட் பண்ற மாதிரியும் கேட்டு, எனக்கும் வந்து வீட்டில் உள்ளவங்கள்ட்ட ஃபர்ஸ்ட் கேட்டுவிட்டு அப்புறம் வெளியில உள்ளவங்களை கேட்கணுங்கிற அறிவுரையும் கொடுக்கத்தா மாதிரி இருந்ததுன்னு. இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அந்த பேரன் எப்படி தாத்தாவோட இதை வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. வாட்ச் பண்ணி அதை அழகா கைட் பண்ணியிருக்கான். தாத்தா காசு குறையக்கூடாதுன்னு அழகா கைட் பண்ணியிருக்கான். அந்த அது மாதிரி பேரன்கள்லாம் இருக்க யாரு காரணம்? தாய் வளர்ப்பு தான். அந்த தாய் பேசும்போதே நல்ல பக்குவங்கள் தெரியும். அந்த தாயோட வளர்ப்பு தான் அவ்வளவு தூரம் அந்த பையனுக்கு வந்து என்ன சொல்றது, அந்த வளர்ப்பு அந்த படிப்புக்கு மீறின அந்த சமயோசித புத்தி. தாய் பெருமையா சொல்லிக்கிறா, என் பையன் வந்து சமயோசித புத்தியில வந்து இப்படி பண்றதே எனக்கு போறோம், அவன் சயின்டிஸ்டா வரணும், அவன் டாக்டரா வரணும், அவன் பெரிய ஆளா வரணுங்கிற கனவெல்லாம் நான் கண்டுட்டு இருந்தேன். அது நடக்கும் பின்னாடி. ஆனா அது இல்லாட்டினா கூட இந்த சமயோசித புத்தி இருந்தானா அவன் வாழ்க்கையில பொழைச்சுப்பான். பெரியவர்களுக்கும் மரியாதை கொடுத்து நடக்கிற தப்பையும் சுட்டி காட்டி அதை வந்து பெருசா அவர் மனதையும் புண்படுத்தாம விளக்கத்தையும் சொன்னா நிச்சயம் எந்த பெரியவரையாவது அவன் வந்து இது மாதிரி ஏமாற்ற நினைத்தால் அவனுக்கு வந்து தோணும், அந்த எலக்ட்ரானிக் பர்சனுக்கு தோணும், ஐயோ அந்த பையன் சொன்னானே அப்படின்னு. நிச்சயம் இது அவங்க சம்பாதிக்கக்கூடியவங்க, அவங்க சம்பாதிக்கிறவங்க இப்படிதான் பண்ணுவாங்க, இதெல்லாம் பிரச்சனை பேச்சே கிடையாது. சம்பாதிக்கக்கூடியவர் தான். அந்த நடைக்கு நீ 100 ரூபாய் வாங்கினியா, அடுத்த நடைக்கு வந்து 100 ரூபாய் வாங்கினியா, இதான் பிரச்சனைங்கிறத சொல்லி அவங்க சொல்லிட்டு போயிருந்தீங்கன்னா பெரிய. இப்ப இது தெரிஞ்சதுக்கு அப்புறம் இவங்க அவரை அவங்கள கொஞ்சம் நம்ப முடியுமா? இத்தனை நாள் உள்ள நம்பிக்கை இருக்குமா? அதெல்லாம் விட்டுருங்க. இப்ப இந்த சின்ன பையன் பண்ணதுதான் பெரிய விஷயமா இருக்கு. 15 வயது பையன் எவ்வளவு அழகா டீல் பண்ணியிருக்கான், எவ்வளவு அழகா கேட்டிருக்கான். உள்ள வரும்போது தாத்தா ரூம்லேருந்து ஒருத்தர் அடிக்கடி வெளியில போறாங்களே, இவர் யாரு அப்படிங்கிறத தாத்தாட்ட கேட்டு அது என்ன பிரச்சனைன்னு கேட்டு, அது மாதிரியான கம்யூனிகேஷன் வீட்டுக்குள்ள நம்ம பெற்றோர்களிடம் நம்ம தாத்தாக்களிடம் இருக்க வேண்டும். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த அம்மாவையும் வாழ்த்துகிறேன், அந்த பையனையும் வாழ்த்துகிறேன். அவர்கள் எனக்கு தெரிந்த உறவினருங்கிறதுனால அந்த உறவு வந்து இதை ஃபுல்லாக பார்த்து எனக்கு ஃபோன் பண்ணணும். மற்ற உறவுகள்லாம் யாரு அந்த உறவு அப்படின்னு கேட்டு ஃபோன் பண்ணணும்னு அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. மற்ற உறவுகள், அந்த உறவு, அப்புறம் மக்கள் சக்தி நேயர்களானிய நீங்கள் உங்கள் உறவு எல்லாரும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு, பிடிக்கலையா உங்களுக்கு என்ன இன்னொரு பையனா ஒன்றும் இல்லாததுக்கு பாராட்டின்னு இருக்கீங்க, இது ஒன்றும் இல்லாதது இல்லை அப்படின்னு சில லொல்லிங்க நினைக்குங்க. அதுக்கு வந்து டிஸ்லைக் போடணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்லைக் போடுங்க. கமெண்ட்ல சொல்லுங்க, இது புத்திசாலித்தனமா இல்லையாங்கிறத சொல்லுங்க. சின்ன விஷயம் இதுல என்ன இருக்கு அப்படின்லாம் நினைக்க கூடாது. ஒவ்வொரு சின்ன விஷயத்திலையும் புத்திசாலித்தனத்தை நம்ம அதுக்காகவே நான் வீடியோ போடுறேன் பாருங்க. ஏன்னா அந்த புத்திசாலித்தனம் எல்லாருக்கும் தெரியணும். அந்த குடும்பத்துல அவனோட புத்திசாலித்தனம், அந்த தாத்தா நெகிழ்ச்சி, நம்ம பேரன் பாரு எவ்வளவு அறிவு அப்படின்னு அந்த நெகிழ்ச்சி, அதெல்லாம் இங்க பகிர்ந்துக்க தான் பண்ணேன். மக்கள் சக்தி நேயர்களே, கண்டிப்பா லைக் பண்ணுங்க. மற்றவர்கள்லாம் இதை பார்க்கும் வெளி பேர்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அடுத்த வீடியோவை இது மாதிரி ஜாலியாக பார்க்கலாம் வாங்க. நல்ல புத்திசாலியான செயல்களை பற்றியும் மற்ற நாட்டு செயல்களை பற்றியும் இங்கு இந்த வீடியோவில் வரும். நன்றி.